அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது பதினாறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் திங்கட்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் தமிழ் மாதத்துல மார்கழி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான மாதங்க. தெய்வீக வழிபாட்டுக்கு உகந்த மாதமும் கூட. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது, இந்த நாளில் நீங்கள் எந்த விஷயங்களை செய்யணும், எந்த விஷயங்களை தவிர்க்கணும், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், இந்த நாள் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களுடைய அமைப்பினால காலபுருஷ சக்கரத்துல ஐந்தாவதாக வலம் வரக்கூடிய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு இந்த நாளினுடைய பலன்கள் அப்படிங்கிறது எப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நன்னாளில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் யார் தெரியுங்களா? திங்கட்கிழமை அப்படின்னாக்கா சிவபெருமான வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செய்தீங்க, சிவபெருமானுக்கு கரும்புச்சாறால அபிஷேகம் செய்தீங்க, வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்தீங்க அப்படின்னா ஈடு இணையில்லாத ஒரு முன்னேற்றத்தை அருளிடுவர் அந்த சிவபெருமான். ஆக்கவும் தெரியும், அழிக்கவும் தெரியும். ஓகேங்களா? அதாவது பிரம்மதேவருக்கு படைக்க தெரியும், திருமாலுக்கு காக்க தெரியும். ஆனா இவரு மட்டும்தான் ஆக்கவும் தெரியும், அழிக்கவும் தெரியும். ஒருத்தங்க நல்லவங்களாவே இருக்காங்க அப்படின்னா அவங்களால கெட்டவங்களுடைய பாதிப்பை வந்துட்டு சமாளிக்க முடியாது. ஒருத்தங்க கெட்டவங்களாவே இருக்காங்க அப்படின்னாக்க நல்லவங்களுடைய அருமை புரியாது. அப்படி இருக்க பட்சத்துல இவரை நீங்க வழிபாடு செய்வதால நல்லது கெட்டது புரிஞ்சுக்கும். நல்லவங்களை அதிகமா சேர்த்துக்க முடியும், கெட்டவங்களை ஒதுக்கி வைக்க முடியும். இவருடைய வழிபாடு இப்படிதான். நம்ம நினைப்போம் இல்லையா, ஏதாவது பிரச்சனை இருந்தா கடவுளே எனக்கு அது தெரிஞ்சிருந்தா அதை பண்ணியிருக்கவே மாட்டேன்னு யோசிப்போம். ஒரு விஷயம் வந்துட்டு நமக்கு தெரியாததான் நிறைய இடங்கள்ல நம்ம வந்து தத்தளிச்சு தவிச்சு நிற்கிறோம். அதே மாதிரி என்ன பண்றது அப்படிங்கிறது தெரியாமலும் நிற்கும். அப்படி யாராவது இருக்கீங்க, திக்கு தசை தெரியலம்மா, வழி இல்லாம நிற்கிறேன், ஒரு மாதிரி மனசுக்கு அமைதி இல்லை, பதட்டமா இருக்கேன், யாரும் எனக்கு உதவிக்கு இல்லை, இப்படி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் சொல்ற ஒரு விஷயம்தான் சிவபெருமானுடைய வழிபாடு ஈடு இணையில்லாத ஒரு விஷயம். ஓகேங்களா? மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்றீங்க அப்படின்னாக்கா வழிபாட்டின் காரணமாக உங்களுக்கு பலன்கள் உண்டு. ஆனா இவரை வழிபாடு செய்தீங்கனாக்கா இவரே உங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆட்கொண்டுடுவார். நீங்க அவரோட சொத்தா மாறிடுவீங்க. இவரை நீங்க வந்து சரணாகதி அடைஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் இவர் பொறுப்பு. ஏதாவது உங்களுக்கு வந்து கஷ்டமா, சிவபெருமானே நான் நீயே கதின்னு இருக்கேன், அப்புறம் ஏன் எனக்கு இவ்வளோ கஷ்டம்னு ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க.
அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய மாற்றத்தை நீங்களே உணர முடியும். ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் உண்மையான பக்திக்கு அடிமை. நீங்கள் நிறைய வந்துட்டு புராண கதைகளை எடுத்து பார்த்தீங்கன்னா, தன்னை நோக்கி தவம் இருக்கக்கூடிய ஒரு அரக்கர்களுக்கு கூட, தகுதியே இல்லாதவர்களுக்கு கூட, தன்னை நோக்கி உண்மையான பக்தியோட ஒருத்தன் வந்து தவம் இருக்கான், விரதம் இருக்கான், நானே கதின்னு இருக்கான் அப்படின்னா அவங்க எந்த குளத்துல பிறந்தாங்க, அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன, என்ன ஏதுன்னு எதையுமே பார்க்க மாட்டார். உடனடியாக வரம் கொடுத்துருவார். இதனாலவே நிறைய இன்னல்களுக்கு இவரே ஆளாகியிருக்கார். ஒரு கதை கூட நீங்கள் கேட்டிருப்பீங்க. புராண கதையில ஒரு அரக்கனுக்கு இவர் வரம் கொடுத்து அவன் கேட்டிருப்பான், நான் யார் தலை மேலே கை வைக்கிறேனோ அவங்க எரிஞ்சு சாம்பலாகணும். வரம் கொடுத்துட்டு இப்படி திரும்புறப்பவே அந்த அரக்கன் என்ன செய்வார், நம்முடைய சிவபெருமான் தலையிலேயே வந்துட்டு கை வைக்க வருவார். இதுதான் நம்ம வந்து இப்போ வழக்கத்தில் வந்து பயன்படுத்துவோம். நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சுட்டோம் அப்படின்னாக்கா அவங்க திருப்பி நமக்கு வந்து ஏதாவது கெட்ட செஞ்சுட்டாங்கனாக்கா அப்போ சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? ஏப்பா வரம் கொடுத்தவன் தலையில நீ கை வைப்பியா? ஏண்டா உன்னை நான் பார்த்து ஆளாக்கி விட்டேன், திருப்பி நீ என்னையே வந்து கெடுக்க பார்க்குறியா? இப்படிலாம் நம்ம பேசுவோம் இல்லையா? இதெல்லாம் வந்து தெய்வங்களுக்கே நடந்திருக்கு. இது வந்து சிம்ம ராசிக்கு பொருத்தமாகும். சிவபெருமானுக்கும் சிம்ம ராசிக்கும் பொருத்தம் நான் ஏன் சொல்றேன்னு தெரியுமா? ஏன்னா நீங்க நிறைய பேருக்கு நல்லதை செஞ்சிருக்கீங்க, நிறைய பேரோட வாழ்க்கையில ஒளியேற்றி வச்சிருக்கீங்க, நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திக்கு திசை தெரியாமல் இருந்தவங்களை கூட ஓடி ஓடி உதவி பண்ணி அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதோ ஒரு வழி காட்டியிருக்கீங்க. ஆனால் அவங்க கொஞ்சம் கூட நன்றி உணர்வு இல்லாமல் திரும்ப உங்களுக்கு நல்லது பண்ணாட்டியும் பரவாயில்ல, அவங்களாலேயே நீங்கள் இன்னல்களுக்கு ஆளாகி இருப்பீங்க. திரும்பி பார்த்தா அவன் தான் துரோகியா நின்று இருப்பான். ஸோ இதனால தான் சொல்கிறேன், இந்த கஷ்டத்துலேருந்தும் நீங்கள் வெளியே வரணும்னு நினச்சிங்கன்னா சிவபெருமான வழிபாடு செய்யுங்க, நல்ல ஒரு மாற்றத்தை உணர முடியும். அவருக்கு வேணால் எவ்வளோ கஷ்டத்தையும் ஏற்றுப்பாரு. மேடம் இப்போ தானே சொன்னீங்க அவரே சிக்கலில் மாட்டிக்கிட்டாருன்னு, என்ன எப்படிங்க அவர் பாதுகாப்பாருன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து உண்மையான பக்திக்கு அடிமையான தவிர்த்து உண்மையான பக்தர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ருத்ரதாண்டம் ஆடிடுவார். ஆடுறது மட்டும் இல்லை, அழிச்சிருவார். இன்னொரு பொருத்தம் என்ன தெரியுமா? உங்களுக்கும் சிவபெருமானுக்கும் கோபமே பொருத்தமாகும். ஏன்னா உங்களுக்கும் அவ்வளோ சீக்கிரம் கோபம் வராது. ரொம்ப வந்து நீங்கள் ஸ்டேஜ் ஸ்டேஜாக வச்சுருப்பீங்க, வேணாண்டான்னு சொல்லுவீங்க, ஒரு டைம் ஒதுங்கி போவீங்க, ஒரு டைம் வந்துட்டு மிரட்டி பார்ப்பீங்க, ஒரு டைம் மீறி மூணு டைம் மேலே போச்சுன்னா என்ன நடக்கும்? அடி தான், உதை தான், கர்ஜனை தான். இப்படி இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த நாள் பலன்களை பார்த்துடலாம். சிவபெருமான் வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் நமக் சிவாயன்னு சொல்லிட்டு அவருடைய நான் மந்திர சொல்ல சொன்னாலையும் சரி, இல்லை ஓம் சிவபெருமானை போற்றி போட்டு அவருடைய நாமத்தை சொன்னாலும் சரி, நல்லதொரு மாற்றத்தை இந்த செகண்டே நீங்கள் உணர முடியும். சிவபெருமானுடைய அனுகிரகம் உங்கள் மனசுக்குள்ளே குடிக்கொள்ளும். வாழ்த்துக்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மொதல் விஷயம், ஒவ்வொரு நாளுடைய தொடக்கமே நம்ம படுக்கையிலேருந்து எந்திரிக்கும் போது இன்னைக்கு இந்த வேலை செய்யணுன்ற திட்டத்தோட தான் எந்திரிப்போம். அப்படி இந்த நாளில் சிம்ம ராசி செய்யக்கூடிய திட்டங்கள், முயற்சிகள், செயல்பாடுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும். குறிப்பாக உங்கள் காரியங்களில் அனுகூலமான பலன் கிடைக்கும். சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குது. சொல்லப்போனாக்கா நவீன டிசைன்களில் ஆடை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி உங்களுடைய தேவைகள் அறிந்து நட்பு வட்டாரத்தில் நண்பர்கள் உதவி செய்வாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த நாளில் மற்றவங்க கிட்ட பேசுகிறப்போ பொறுமையை கடைப்பிடிக்கணும். எடுத்தவங்க கவுத்தனே யார்ட்டையும் பேசிடாதீங்க. அவங்க ஒரு விஷயத்தை வந்து பேசுகிறாங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு வந்துட்டு காது கொடுத்து கேளுங்க. அதில் என்ன சொல்ல வராங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நல்லது பேசினாக்க நல்லதேன்னு பேசிட்டு வந்துருங்க. ஒரு மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னாக்கா பட்டும் படாமல் பேசிட்டு ஒதுங்கி வந்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய அடுத்த செயல்பாடுகள், நீங்கள் எதிர்கால திட்டம் ஏதாவது ஒரு விஷயத்த வந்துட்டு மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறதுன்றது சுத்தமாக தவிர்த்திடுங்க. அது உங்க யோசனையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கிறவங்க ஏற்றுப்பாங்க. குடும்பத்துடைய ஆதரவு இந்த நாளில் உங்களுக்கு உண்டு. அடுத்து சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களுடைய ஒத்துழைப்பு உங்கள் வியாபாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். மேலும் இந்த நாளில் நீண்ட நாட்களாக தள்ளி போன பதவி உயர்வு அடைவீங்க. அதாவது குறிப்பாக இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையாக இருக்கட்டும், அரசாங்கத்துறையாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு கம்பெனி நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி, உங்களுடைய பதவி உயர்வுக்கான அனுகூலமான பலன் உண்டு. அதே மாதிரி இது வரைக்கும் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து வந்த உடல் பாதிப்புகள் அதிலிருந்து விடுபடுவீங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதே மாதிரி இழுபறியாக இருந்த காரியங்களும் உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் உபரி வருமானத்திற்கான வழி பிறக்கும். ஏதாவது கடன் பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, அந்த உபரி வருமானத்தினால பழைய பாக்கிகளை அடைப்பீர்கள். அடுத்த பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் பிள்ளைகளுடைய கல்வி திறனால நீங்கள் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு இந்த நாள் சாதகமாக இருக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளால் குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பொறுப்பாக நடந்துப்பாங்க. எதையுமே சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியம் இன்னைக்கு உங்களுக்கு பிறக்குங்க. மேலும் இந்த நாளில் உங்களுக்கு விருப்பமானவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு ஆதரவாக செய்வாங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அடுத்த வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் விஐபிகளை உங்களுக்கு வாடிக்கையாளர்களாக மாறுவாங்க. இது உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான சந்தோஷத்தை கொடுக்கும். அதுவே உத்தியோக பணிகளை இருக்கிறவங்க சக ஊழியர்களால் பாராட்டப்படுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பலித்தமாகுங்க. மேலும் சொல்லணும்னா கலை சார்ந்த செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். உடன்பிறப்புகள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். மனசுல தோன்றக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே வெளிப்படுத்துவதில் கொஞ்சம் கவனமா இருங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலம் அனுகூலமான பலன் உண்டு. எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை இந்த நாளில் எடுப்பீங்க. அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். குறிப்பாக அந்த நாளில் சிம்மத்தை சேர்ந்தவங்களுக்கு ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் நிறைய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இது உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததான் குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள். நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் திட்டமிடுவீங்க. பிள்ளைகள் வழியிலையும் சரி, குடும்பத்தார் வழியிலும் சரி இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஆதரவாக இருப்பாங்க. இதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணியிட சூழலே ரொம்ப உற்சாகத்தை கொடுக்கும். கூட வேலை பார்க்குறவங்களும் ஆதரவாக இருப்பாங்க. மேல் அதிகாரிகளும் உங்களுடைய வேலைக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய திட்டங்களை வந்துட்டு மாற்றிப்பாங்க. சொல்லப்போனால் உங்களுடைய ஆலோசனை கேட்டு தான் அங்கே வேலையே நடக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பணியிட சூழல்ல மாற்றம் அடையும். அதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்களாக இருக்கீங்க. எந்த தொழில் நீங்கள் செய்தாலும் சரி, ஒரு ரூபா வருமானத்தை வீட்டிலேருந்து சம்பாதிக்கிறீங்க, ஏதாவது தொழில் ரீதியாக சம்பாதிக்கிறீங்க, பெரிய பெரிய பிஸ்னஸே பண்ணாலும் சரி, பெண்களுக்கு இந்த நாள் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபத்தை பெறக்கூடிய அதிர்ஷ்ட நாள்னே சொல்லலாம்.
குறிப்பாக இந்த நாள் நிதி ரீதியாக உங்கள் கை ஓங்கி இருக்கும். கூலி வேலை பார்க்குறவங்கலேருந்து கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கக்கூடிய எந்த தொழில் செய்தாலும் சரி, ஆண்களாக இருங்க, பெண்களாக இருங்க, படித்தவங்களா இருங்க, படிக்காதவங்களா இருங்க, தொழில் செய்தவங்களா இருங்க, இல்லை ஏதாவது ஒரு கம்பெனி கீழே வந்துட்டு வேலை பார்க்குறவங்களா இருங்க, ஐடியில் இருந்தாலும் சரி, எந்த துறைகளில் இருந்தாலும் சரி, நிதி ரீதியாக சிம்மராசி சேர்ந்தவங்களுக்கு இந்த நாள் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய அற்புதமான நாள்னே சொல்லலாம். குபேர கடவுளும் மகாலட்சுமி தாயாரும் உங்ககிட்ட வந்து மீட்டிங் வச்ச மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள பார்த்துட்டு போனால் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி. மேலும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் சிகப்பு நிறம். இந்த நாளை இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும், அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். ட்ரெஸ் மட்டும் தான் பயன்படுத்தணுமான்னு கிடையாது, இதில் இந்த கலரில் ஏதாவது ஒரு பொருட்களை கூட வச்சுக்கோங்க, அதிர்ஷ்டம் இருக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய நாளாக இருக்குது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும். குறிப்பாக லாபகரமான நாள்னு சொல்லலாம். பொருளாதார நெருக்கடிகள் விலகக்கூடிய நாள். வராமல் இருந்த பணம் உங்கள் கைக்கு வரும். குடும்பத்தில் ஏற்படுற பிரச்சனைகள் தீரும். அடுத்த பூரம் நட்சத்திரம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பலனை கொடுக்கும். வருமானத்திற்கு திட்டம் தீட்டுவீங்க. விஐபியுடைய சந்திப்பு உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். மேலும் உங்களுடைய பயணங்களால் ஆதாயம் உண்டு. ஒரு வரியில சொன்னாக்க இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்குது. நீ எதிர்பாராத பணவரவு இந்த நாளில் உங்களுக்கு உண்டு. மனசுல தெளிவு பிறக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் இன்னைக்கு நடந்து முடியும். வருவாய் அதிகரிக்கும். மனசுல நிம்மதியும் சந்தோஷமும் குடிக்கொள்ளும். ஆக மொத்தத்தில் இந்த நாள் நூற்றுக்கு நூறு சதவீதம் சிம்ம ராசிக்கு சிறப்பான வெற்றியை தரக்கூடிய நாளா, முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பற்றி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.